ஹாய். அதாவது ரெகுலராகவே நம்ம சேனலில் சமைக்கிறது, சாப்பிட்றது, அதுக்கப்புறம் எங்கேயாவது வெளியில் போனால் அந்த மாதிரி, இல்லைன்னா ஏதாவது சமைக்கிறதுக்கு வாங்குறது ஏதாவது போனால் அந்த மாதிரி தான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ வீட்டில் இதர வேலைகளும் இருக்குதுல்ல, ஸோ அதையும் செய்கிறத காட்டணும் இல்லையா? ஸோ அதனால தான் வீட்டுக்கு நீ மாஃப் போட்டுட்டு, சரி மாஃபும் போட்டுட்டோம் கையோட இந்த வண்டியை கழுவலாம் கழுவலான்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். இந்த காற்றுக்கு ரொம்ப வண்டியெல்லாம் புழுதியாக அடிச்சு கிடந்ததா, சரி அதையும் கழுவிடலான்னு கையோடு கழுவிட்டேன். ஸோ உங்கள் பாருங்கள், வீடை நல்லா வாஷ் பண்ணி விட்டதுக்கு அதுக்கும் நல்லா தர ஜில்லுன்னு இருக்கவும் எங்கள் வெளில நல்லா படுத்து செம்ம தூக்கம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாங்க. எதுக்காக நான் மாஞ்சு மாஞ்சு மாஃப் போட்டேன்னா, கோவிலுக்கு போய் பல நாள் ஆன மாதிரி ஃபீல். ஸோ அதை தான் ஃபேமிலியோட கிளம்பியாச்சு. ஸோ இந்த சுவாமி பேர் பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீ லாட சன்னாசி சுவாமி. இந்த சுவாமி இருக்க இடம் வந்து கூரையில் தான் இந்த சுவாமி வந்து இருப்பாங்க. மற்ற இடங்கள் மோல்டிங் போட்டிருப்பாங்க, ஆனால் சுவாமி இருக்க இடம் வந்து கூரையில் தான் இருக்கும். ஸோ இந்த சுவாமி ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமி. ஸோ அங்கேயும் வந்துட்டு நல்ல திருப்தியாக சுவாமி கும்பிட்டாச்சு. இதோ இதுதான் என்னோட அம்மா அப்பா. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்க, இந்த இடத்துக்குள்ளார யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துக்குள்ளார புத்து பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு யாரையுமே உள்ளார விட மாட்டாங்க. பொழுதரையும் அந்த சைடு போக முடியாது. ஸோ பாம்பு வர டைம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சுவாமி கோயிலுக்கு அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த அளவாய் கோவில் இருக்குது. ஸோ எப்போதுமே சன்னாசி கோயிலுக்கு வந்துட்டோம்னா இந்த அளவாய் கோயிலுக்கும் வந்துட்டு தான் போவோம். ஸோ இந்த சுவாமி பேர் தான் அளவாய் சுவாமி. ஸோ இங்கேயும் வந்து இது வந்து ஒரு பழங்கால கோவில், கல்லிலே வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ ரொம்ப பழமையான கோவில்னே சொல்லலாம் இந்த கோவில். இங்கே வந்து இந்த சுவாமி மட்டும் இல்லை, தோ இந்த மலையாளி சுவாமியும் இருக்காங்க. ஸோ இது ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமினே சொல்லலாம். ஸோ இந்த சுவாமி மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு சுவாமிகள் இருக்காங்க. வாங்க அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டுறேன். தோ அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீ மதுரை வீரன் அப்படிங்கிற இந்த சுவாமி இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீ காத்தவராயன் அப்படிங்கிற இந்த சுவாமி இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா மனதார திருப்தியாக வந்து வழிபட்டுட்டு அப்புறம் வெளில வரும்போது ஆப்போசிட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த குதிரைக்கால் வந்து இருக்கும். ஸோ அதையும் கும்பிட்டுட்டு அப்படியே கோவிலை சுற்றி வரலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏன்னா எப்போதுமே சாமி கும்பிட்டோம்னா கோவிலை அந்த சன்னதியை சுற்றி வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வர்றது வழக்கமாக இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் சுற்றி வரலான்ட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த ம கோவிலை பொறுத்தவரையிலும் ஒரு மரம் இருக்கும். இது வந்து உழுவ மரம்னு சொல்லுவாங்க ஒருத்தவங்க, நாங்கள் வந்து விபூதி மரம்னு சொல்லுவோம், உழுவ மரம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துல பேச்சு வழக்கெல்லாம் மாறுபடும். ஸோ இதில் வந்து ரெண்டு இலை வந்து பறித்து சாப்பிட்றது எப்போதுமே வழக்கம். ஸோ அப்படியே அதை பிச்சு சாப்பிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அடுத்து உங்களுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷன். இந்த கோவிலுக்கு அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்து டிஸ்டன்ஸ்லேயே இது இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட காட்டலான்னு வந்தாச்சு. இதை வந்து சட்ரஸ்ன்னு சொல்லலாம், இல்லை இந்த சைடில் இருக்கவங்கெல்லாம் டாப்பு கட்டை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இங்கே வந்து ஒரு நாலு வாய்க்கால் இருக்குது. அதில் மூணு வாய்க்கால் ரொம்ப நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலேருந்தே இருக்குது, ரொம்ப வருடங்களாகவே இருக்குது. ஒரு வாய்க்கால் மட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ புதுசாக வந்து பறிச்சிருக்காங்க.
மற்ற ஊர்கள் தண்ணி இல்லாத ஊர்களுக்கு போகிற மாதிரி அது வந்து பறிச்சிருக்காங்க. ஸோ இந்த எனக்கு பேக்ரவுண்டில் இருக்கு பாருங்கள், அதுதான் இப்போ புதுசாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நாலு வாய்க்கால்கள் பிரியுதா. ஸோ பார்க்குறதுக்கே அந்த வியூ சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருந்ததுன்னே சொல்லலாம். ஸோ அதான் உங்களுக்கும் அப்படியே காட்டலான்னு சொல்லிட்டு. இதோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு சட்ரஸ் இருக்குது. அதாவது நாலு வாய்க்கால்னு சொன்னேன் நான் மொத்தமாக. எங்களுக்கு பக்கத்துலேயே காவிரியாக இருக்கனால இதை வந்து நாங்கள் வாய்க்கால்னு தான் சொல்லுவோம். ஸோ அதனால் இங்கே பாருங்கள், ஒரு தூரத்தில் லாரி போதா, அது வந்து Trichy to Karur bypass road. So இங்கே பாருங்கள், அடுத்து இந்த சட்ரஸ் இதில் வந்து பிரியுதா கொஞ்சம். ஸோ அது மாதிரி மொத்தம் நாலு வாய்க்கால் அடுத்தடுத்து இருக்கும். கொஞ்சம் பார்க்குறதுக்கே இந்த இடம் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அதை அப்படியே நான் பெற்ற இன்பங்களை நீங்களும் சேர்ந்து பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் காட்டலாம். வியூலாம் நல்லாயிருக்கும். நம்ம தனியாக இதுக்குன்னு போகணும்னு அவசியம் இல்லை, நம்ம பக்கத்துலேயே இருக்கிறத வந்து காட்டலாம்லே நம்ம நம்மளோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். ஸோ அப்படியே நின்று சுற்றி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அவ்வளோதான். நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் சரி ஓகே அப்படின்ட்டு அம்மா அப்பா கோவில்லே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு நானும் அப்படியே கிளம்பிட்டேன். உங்கள்கிட்ட வீடியோ கா எடுத்து காட்டணுங்கிறதுக்காக தான் நான் மட்டும் வந்திருந்தேன். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் டிஸ்டன்ஸ் தானா, சரி நீங்கள் கோவில்லே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு பக்கத்துலேயே ஊரில் இருக்க கோவில்களுக்கும் போய் ரொம்ப நாளாச்சு. இப்போ நாங்கள் போனது பக்கத்து ஊர். ஸோ அடுத்து வந்து நம்ம ஊரில் இருக்க கோவில் சாமியெல்லாம் கும்பிடலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதாவது ஒரு வாய்க்கால் காமிச்சேன் இல்லையா, அது பக்கத்துலேயே மிகப்பெரிய ஒரு அரச மரம் இருக்குது. அது பக்கத்தில் இந்த ரெண்டு வேல் வச்சுருக்கும். இந்த சுவாமி பேர் வந்து கொத்தன் கோவில்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுவும் நல்ல சக்தி வாய்ந்த சாமி தான். ஸோ அங்கே ஒரு கும்பிட போட்டுட்டு அடுத்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவில். ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் அதை ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே வந்து நான் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ இது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. தோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் என்னோடய வீடோட சைடு வியூ. ஸோ எங்கள் வீட்டுக்கு அடுத்தே இந்த கோவில் தான் இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து நாங்கள் அடிக்கடி சாமி கும்பிட்றது இல்லையா, ஸோ அதனால் இங்கேயும் வந்து அப்படியே சாமி கும்பிட்றலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வேப்ப மரம் அரச மரம் சேர்ந்து இருக்கும். தோ எங்கள் மீனா. ஸோ அதுக்கப்புறம் இங்கேயே வந்து ஒரு கும்பிட்டை போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஆத்து பிள்ளையார் கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இதோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இது வந்து திருச்சி டு கரூர் பைபாஸ். எங்கள் ஊர் வந்து திரு திருச்சி டு கரூர் பைபாஸில் தான் அமைஞ்சிருக்கா. ஸோ ரோடை தாண்டினோடனே ரயில்வே ட்ராக்கு. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா வாய்க்கால். ஸோ இந்த வாய்க்காலில் தான் ஒரு ஆலமரத்துக்கு அடியில் வந்து பிள்ளையார் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஆற்று பிள்ளையார் நாங்கள் வந்து சொல்லுவோம். சரி அங்கேயே வந்து ஒரே இதாக கும்பிட்டுறலாம், ஸோ ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்து ஆற்று பிள்ளையார் கோவில். அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போனோம்னா காவேரி கரை, அடுத்து வந்து காவேரி ஆறு தான். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து காவேரி ஆறுக்கு போகக்கூடிய வழி, அதுதான் காவேரி கரை. ஸோ இந்த வாய்க்கால்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த நேரம்னு பார்த்து தண்ணி இல்லை, ஏன்னா கொஞ்சம் சம்மர் டைம்னால தண்ணி ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக போகும், தண்ணி வந்துச்சுன்னா நல்லா செம்ம ஃபுல்லாக போகும். எப்போதுமே தண்ணி இருக்கும். இந்த சம்மர் டைம் மட்டும் கொஞ்சம் தண்ணியை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அடுத்து அப்புறம் இங்கேயும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு சரி ஓகே சாமியை சுற்றி வரலான்ட்டு வந்தால் இங்கிட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சுற்றி வர்றதுக்கு வழி ப்ராப்பராக இருக்காது, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அப்படியே அந்த விழுதுகளை பிடிச்சி தான் பொறுமையாக நடந்து வரணும். ஏன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் இங்கிட்டு வந்து வாய்க்காலில் வந்து நம்ம பல்ட்டி அடிக்க வேண்டியதான். இப்போ தண்ணி இல்லை, அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை. தண்ணி இருந்தால் நம்ம பாட்டுக்கு தண்ணியில் போக வேண்டியதான். எனக்கு நீச்சல் தெரியும், ப்ராப்ளம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ அப்புறம் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சரி ஓகே வந்தது வந்துட்டோம், அப்படியே உங்களுக்கு காவேரி ஆறையும் காமிச்சிடலான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை நீங்கள் அங்கேயே உட்காந்துருங்க, நான் போய் காமிச்சிட்டு வந்துடுறேன் என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ இதுதான் வந்து காவேரி கரைக்கு போகக்கூடிய வழி. இதில் அப்படியே ஏறி போனோம்னா இதோ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், அதுதான் வந்து காவேரி கரை. இதை வந்து மதுக்கரைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கரை வந்து மதுரை வரையிலும் போகிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு சரியாக தெரியல, ஆனால் மதுக்கரைன்னு சொல்லுவாங்க. இதுதான் காவேரி கரை. ஸோ இதுக்கு அடுத்து வந்து ஒரு சில பல மரங்கள் வளர்ந்துருக்கனால ப்ராப்பராக காவேரி ஆறு தெரியல. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அதுதான் காவேரி ஆறு. இந்த மரங்கள்லாம் தாண்டி போயிட்டிங்கன்னா அடுத்து காவேரி ஆறு தான். ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தீங்கன்னா காவேரி ஆறு, அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான், சாமி கும்பிட்டு எல்லாம் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், ரோட்லேருந்து எங்கள் வீட்டை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த கண்ணாடி போட்ட வீடு தான் எங்கள் வீடு. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தாலே நல்லா தெரியும். சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில் இருக்கு இல்லையா, சரி அங்கேயும் சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்தாச்சு. இதுதான் ஊருக்குள்ளார இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில். ஸோ இங்கேயும் வந்து நல்லா சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் ஊர்லேயே வந்து ஒரு சின்னதாக சன்னாசி கோவில் இருக்குது. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு நான் ஸ்ரீ லாட சன்னாசின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து சன்னாசி இருக்குது. ஆனால் இது சின்ன லெவலில் இருக்கும் இந்த இது. ஸோ இந்த சன்னிதானத்தில் வந்து கும்பிட்டுட்டு அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் ஊர் கோவில், அம்மன் கோவில். இது வந்து ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில். ஸோ இப்போது லாஸ்ட் இயருக்கும் லாஸ்ட் இயர் தான் நினைக்கிறேன். ஆமாம், லாஸ்ட் இயர் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் டைமாக வந்து, அதாவது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இப்போ லாஸ்ட் இயர் தான் வந்து பண்ணுனாங்க. ஸோ நல்லா சூப்பராகவே பண்ணாங்க. பார்க்குறதுங்க எங்கள் ஊர் கோவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வர்றது கொஞ்சம் டைம் ஆனனால கோவில் பூட்டி இருந்ததா, சரி ஓகே இருந்தாலும் உங்கள்கிட்ட சாமியை காட்டலான்னு சொல்லிட்டு கேப்புக்குள்ளார கையை விட்டு வீடியோ எடுத்துட்டேன். எங்கள் சுவாமி எப்படி இருக்குது, எங்கள் கோவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான், சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப நாள் கழித்து எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வந்தது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு, மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் அடிக்கடி கோவிலுக்கு போகணும் போவீங்களா, இல்லை ரொம்ப ரேராக போவீங்களா? கமெண்ட் பாக்ஸில் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே, சரி ஓகே, இதே மாதிரி வேறு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.